அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. இன்றைக்கி நம்ம சிக்கன் மேக்ரோனி தான் பண்ண போகிறோம், ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டோட. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரெஷர் குக்கரில் நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ஒரு சின்ன பட்டை, ரெண்டு லவங்கம் போட்டுக்கலாம். மூணு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாறின பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நம்ம வந்து இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, மூணு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணதை இதுவும் சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து உங்களுக்கு விருப்பம் எவ்வளோ இருக்கோ நீங்கள் கம்மியாகவோ அதிகமாகவோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து மக்ரூனி எடுத்திருக்கேன். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக, சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். புதினா ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கப்புறமா நம்ம வந்து ம மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கலருக்காக சக்தி தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஆயிலே நம்ம சுருள சுருள நம்ம வதக்கிடலாம். இதுக்கு தண்ணி மெஷர்மெண்ட் வந்து ஒரு முக்கால் லிட்டர் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குக்கருக்கு ஒரு பாதி அளவு வர மாதிரி சிக்கனும் மக்ரூனியும் நம்மளுக்கு வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ட்ரையாகவும் வேண்டாம், கொஞ்சம் லிக்விடாகவே நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறமா இதுக்கேற்ற மாதிரி நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம தண்ணி வந்து கொதி வரட்டும். சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், மேகி மசாலா. கண்டிப்பாக மேகி மசாலா போட்டு ட்ரை பண்ணுங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். தண்ணி கொதிச்சிட்ட பிறகு சங்கு மக்ரூனி நான் எடுத்திருக்கேன். அது வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கொதிக்க விட்டுட்டு ஒரு மூணு விசில் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஸ்டீம் போயிட்ட பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ஜூஸியாக நம்மளுடைய சிக்கன் மக்ரூனி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி நம்ம ஃப்ளேவருக்காக நல்லா போட்டு ஒரு கொதி வந்துட்ட பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிளேட்டில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி மக்ரூனி பாஸ்தா செய்யும்போது கொஞ்சம் லிக்விடாக சூப்பியாக இருந்தால் நம்மளுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் மெஷர்மெண்ட் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதினாவும் மேகி மசாலாவும் ஒரு கண்டிப்பாக அல்டிமேட் ஃப்ளேவராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.